ஹாய் நித்யா.
ஆமா.
வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
வணக்கம். Hello friends, welcome to nitheeshs world. இன்றைக்கி நம்ம நித்திஷ் செல்லம் பட்டு கையால் அழகாக பூண்டு உரிச்சிட்டு இருக்கா பாருங்க. அப்புறம் என்ன செய்யணும் பார்த்தீங்களா? அறிவு அப்படி உருட்டி ஒரு தட்டு. ஆடாடாடாடாடா, என்ன ஒரு அறிவு செல்ல குட்டிக்கு. என் தங்கமே வை, நான் உடைக்கிறேன். அப்படி வச்சு என்னடா இது, அம்மா கைக்கு வரல, அதெல்லாம் உடைக்கக்கூடாது. சூப்பர், உடச்சிட்டாலே. நாளைக்கு வெங்காயம் பூண்டு போட்டு குழம்பும் கார்லிக் பிரெட் பண்ணுறதுக்கும் வேணும்னு கேட்டா. பிரியா போட்ட மெஹந்தி எப்படி இருக்குது சொல்லுங்கள். அதனால் பூண்டு வெங்காயம்லாம் ஒன்றா உரிச்சிட்ருக்கேன். காலையில் வாஷ் பண்ணிவிட்டு இதை ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் பூண்டு ஊறுகாய் போடலான்னு சொல்லிட்டு, இப்போ தான் பூண்டு வேலை குறைஞ்சிருச்சுல்ல, அதனால் உட்காந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இவ வந்தால் மாடிக்கு, சரி உட்காடின்ட்டு அப்படியே ஒரு Night ரொட்டீன் எடுத்துடலாம் அப்படின்ட்டு இதான் ஃபஸ்ட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்றது கொஞ்சம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணணும். பூண்டு வாயப்படுறா. இது ஒரு சின்ன ரூம் தான். எல்லாருமே கேட்டுட்ருக்கேன், அந்த வீடு ரெடி ஆகலையா, இங்கே வந்தீங்க, கால் வலிக்குதாடா? சரி சரி பண்ணலாம், அம்மா மருந்து தடவி வர்றேன். இது வந்து எங்கள் கடைக்கு மேலே இருக்கிற ஒரு சின்ன ஒரு ரூம் தான். நாங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கடையிலேருந்து மேலே வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க கட்டணும். இப்போ எங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகுது. இப்போ அங்கே வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால இப்போ இங்கே இருக்கும். இது மொட்டை மாடி மேலே ஷீட்டு போட்டு இருக்குது.
அம்மா வர.
அது ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி. மீதி எல்லாம் இப்படியே இங்கேயே வச்சுட்ருக்கேன்.
அண்ணா வரா. அண்ணா
அண்ணன் வரானா? ஆமாம்,
எப்படிமா?
ஊரி
சீ.
அப்படி தான் சின்ன சின்ன வேலைகள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாள். பூனைக்குட்டி மாதிரி என்னையே தான் சுற்றின்னு இருப்பாள். நான் போனால் என் கூட வந்து படுப்பா, நான் உட்காந்தா என் கூட உட்காருவா, நான் சாப்பிட்டா என் கூட சாப்பிட்ணும், இப்படி என்னை சுற்றியே தான் இருப்பாள். அவளை இண்டிவிஜுவலாக செயல்பட வைக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்ருக்கேன். அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டுட்ருக்கேன். சின்ன சின்ன வேலைகள் இப்போ கற்றுக் கொடுக்கறது வந்து ஃப்யூச்சரில் அவளுக்கு வந்து அவளை வந்து அவள் எப்படி தனித்துவமான ஒரு வாழ்க்கையை வாழறது கரெக்டாக கை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆரம்பத்தில் இந்த மாதிரி சின்ன எந்த வேலையுமே அவள் செஞ்சதே கிடையாது, செய்யவும் மாட்டா, விரும்ப மாட்டா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவளாக வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து <laughs> உனக்கு பிடிச்சிருக்கா வேலை?
ஆமா.
ஆமாம், செய்யறதுனால இந்த ஆர்வத்தை அப்படியே நம்ம வந்து கண்டினியூ பண்ணிட்டோன்னா நமக்கு ஃப்யூச்சரில் வந்து கஷ்டம் இருக்காது. எடுத்தோடனே இதை செய்ய செய்யினா தான் அவள் வந்து செய்ய மாட்டா. இப்போ அவளாக விருப்பப்பட்டு செய்யும்போது அழகாக செஞ்சுட்டு இருக்கா இல்லை? ஓகே, நாங்கள் இந்த பூண்டெல்லாம் இன்னும் உரிச்சிட்டு அதுக்கப்புறமா மற்றது என்ன செய்யறேன்னு பார்க்கலாம். ஓகே, என்னாச்சு தெரியுதா?
இருக்கு.
பார்த்தீங்கன்னா பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் உரிச்சு வச்சாச்சு. இது நாளைக்காக கார்லிக் ப்ரெட்டுக்கும் வத்த குழம்பு வைக்கிறதுக்கும். இது வந்து நம்ம உரிச்சு வச்சதெல்லாம் இப்படி வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதை வந்து நம்ம தொட்டியில் வச்சிருக்கிற அந்த எந்த செடியாக இருந்தாலுமே சரி நம்ம அதில் வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், அது உரமாயிடும். நல்ல ஒரு பூக்கள் வந்து நிறையா கொடுக்கும். இதையே தண்ணியில் ஊற வச்சு நம்ம அப்படியே மேலே தெளிச்சு விட்டா அந்த பூச்சிலாம் இல்லாமல் நிறைய க்ரோத் வர ஆரம்பிக்கும். நானும் செல்லக்குட்டியும் தான் இதை வைக்க போகிறோம். வாங்க, ராத்திரி நேரம் பாருங்க கூடங்குளம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பவர் பிளான்ட்னாலும் பவர் பிளான்ட் அப்படியே ஜொலிக்குது. எங்கே பார்த்தாலும் அப்படியே லைட்டிங் தான். அங்கெல்லாம் குவார்டர்ஸ்லாம் இருக்கிறதுனால நல்ல ஒரு எப்பயுமே லைட் இருந்துக்கிட்டே இருக்கும். அணு ஒலை தெரியுது பாருங்க. ரொம்ப ஒரு மாதிரி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இவ்வளோதான் ஜூம் பண்ண முடியும். ஊருக்கெல்லாம் உலை வச்சுக்கிறதுக்காக கொதிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி எல்லாம் கிண்டல் பண்ணுவோம். அணு ஒலை கொதிச்சுட்டு இருக்கு. 1 2 3 4ன்னு போயிட்டே இருக்கு. ஃபியூச்சர் எப்படி இருக்குமோன்னு பயமா இருக்கு. நியர்பை இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டம். சரி, ஓகே, இருக்க வரைக்கும் இருக்கும். எல்லாருக்கும் உள்ளதானே நமக்கும். இந்த ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணவே மனசு வர மாட்டேங்குது. டெய்லி ஒன்று ஒன்று மட்டும் பசங்களுக்கு கட் பண்ணி எடுத்துட்டு போகிறோம், அவ்வளோதான். இதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் வச்சுருக்கோம் பாருங்க, வெங்காய தோல் எல்லாம் மேலே மேலே வைக்கிறதுனால பூக்கள் வந்து நல்ல திரட்சியாக இருக்குங்க பாருங்க. ஒவ்வொரு ரோஸுமே எவ்வளோ எவ்வளோ பெருசு பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாமே வெல்வெட் ரோஸு ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கு. இது நம்ம வைக்க வைக்க எல்லாமே நல்லா உள் வாங்கிக்குது. அதனால வெங்காயத்தாள்லாம் நல்லா வளர்ந்துருச்சு. வேணும்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அந்த வெங்காயம் வரட்டும்னு வச்சிட வேண்டியதுதான். இந்த பாருங்க, இப்போ க்ரோத் பாருங்க நல்லா வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி வெங்காயத்தாள் மொட்டுக்கள்லாம் வருது, புது புது க்ரோத் நிறைய வந்திருக்கு. அதனால இதை வேஸ்ட் பண்ணாம இதில் போட்டுருவோம்.
இது கொஞ்சம் வீக்கா இருக்கு.
ஆமா, அது வீக்காக இருக்குன்னு ஹெல்த் டானிக் கொடுக்கணும். வா. ம் ம் வெள்ளரிக்காய் அப்படியே கீழே படர விட்டுருவோம், அது மாட்டம் வளர்ந்து வரும். நானும் நித்யாவும் இப்படி உட்காந்து ஜாலியாக நைட் நேரத்தில் அப்படியே உல்லாசமாக ஒரு ஆட்டம்லாம் ஆடிக்கிட்டு இல்லை. நித்யஸ்ரீக்கு வந்து நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலை என்னன்னாக்கா அந்த மழை வரணும், அவளுக்காக ஒரு ஆடல் பாடல் வந்துடும் அந்த நேரங்களில். எல்லாருக்கும் உள்ளது போல தான். அதே மாதிரி யோகா நியர்பை இருந்தால் அழைச்சிட்டு போகணுன்னு லாஸ்ட் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவள் பரதநாட்டியமே 4 வருஷம் கற்றுக்கிட்டா. இன்னும் ஒரு 2-3 வருஷம் கழித்து ஒரு அரங்கேற்றம் பண்ணலான்னு இருந்தோம். அந்த டைமில் தான் கொரோனா வந்துருச்சு, அப்புறம் போக முடியாமல் போயிடுச்சு. அப்போல்லாம் நல்லா ஃபிட்டாக நல்லா சூப்பராக இருந்தா. இந்த கொரோனா வந்து தான் எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிடுச்சு. இப்போ போகணுன்னாலும் ரொம்ப கஷ்டம் எனக்கு. பஸ் வசதி சொன்ன மாதிரி இங்கே கிடையாது, அடிக்கடி கிடைக்காது. அதனால தான் எதுக்குமே இங்கே அழைச்சிட்டு போக முடியல. எப்படியாவது இந்த ஊரை விட்டு போயிட்டு வேறு நல்ல ஒரு சிட்டியிலேருந்து அவளுக்கு தேவையான எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்து அவள் நல்ல ஒரு டேலண்டாக கொண்டு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
பார்ப்போம் இன்னும் ஃப்யூச்சரில் போக போக எப்படி சூழ்நிலைகள் மாறுதோ தெரியல. இல்லை நம்ம செல்லக்குட்டியே சூப்பர் கேர்ளாக கொண்டு வரணும்.
ஆமாம்.
வா, ரோஸ் வைக்கிறதுக்காக அவங்க அப்பா இதெல்லாம் வாங்கிட்டு வந்தார். நான் இதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சு.
எல்லா பூக்களுக்கும் போடலாம்.
ஆமாம், எல்லா மரம் செடி கொடி பழங்கள் பூக்கள் எல்லாத்துக்குமே வைக்கலாம். ஆனால் நான் இதை வைக்கலை. நான் வந்து இயற்கை உரம்னு சொல்லிட்டு இதை தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த வாழைப்பழ கரைசல், வெங்காயத்தாள், வா தோட அதெல்லாம் தான் கொடுத்துட்ருக்கேன். அதுவே எனக்கு போதுமானதாக இருக்குது. Night ரொட்டீனில் இவளுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை இதுவும் கற்றுக்கிறா. அப்புறம் இந்த புதினா, அது பேர் மல்லி தொக்கு பண்ணினேன். இது தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ணும். அதே மாதிரி புளிச்சக்கீரை தொக்கு காலியாக போகுது. இது ஊர்லேருந்து அரைச்சி கொண்டு வந்திருந்தேன். வேற வடலூர் சந்தைக்கு போயிருந்தேன்ல, அப்போ அரைச்சி வாங்கிட்டு வந்தது. இது பசங்களுக்கெல்லாம் காலையில் ஸ்கூலுக்கு கொடுத்து விட ரொம்ப வசதியாக இருக்குது எனக்கு. நான் வந்து சின்ன குழந்தையிலேருந்தே நித்திஷ்டியை கூடவே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி க்ளீனிங் வேலையெல்லாம் பண்ணுவேன். அப்போ எல்லோரும் என்ன ஒன்றும் இல்லை செய், பச்சை பிள்ளைய வேலை வாங்குறாங்க, பச்சை பிள்ளைய வேலை வாங்குறாங்கன்னு. அதே நம்ம என்ன செய்கிறோமோ அதை வந்து நம்ம குழந்தைங்க ஃபாலோ பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஆ சரி, நம்ம வந்து அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லியே வளர்க்கக்கூடாது. தெரிஞ்சதோ தெரியலையோ நம்ம கூட இருந்து அவங்களுக்கு வந்து கைடு பண்ணணும், அவ்வளோதான். நம்ம பேரண்ட்ஸாக வந்து நம்ம என்ன செய்கிறோமோ அந்த குழந்தைங்க பார்த்து ஃப்யூச்சரில் கற்றுப்பாங்க. அதுதான் நான் வந்து சின்னதுலேருந்தே சொல்லி கொடுத்தது. அவங்க தப்பாக செஞ்சாலும் ரைட்டாக செஞ்சாலும் நம்ம வந்து அதை ஃபஸ்ட்டு அக்ரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அதை சரி பண்ணிக்கணும். நம்ம சரி பண்ணிட்டா ஓகே, நம்ம இதை தப்பு பண்ணோம்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க ரெடி பண்ணிக்கும் தன்னைத்தானே. ஃபஸ்ட்லாம் வந்த உடனே தலை வாரி பின்னி பூ வச்சுப்பா. அதுக்கப்புறம் மீடியத்தில் ஒரு வச்சுட்டியா, சரி ஓகே.
குழந்தை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தலை வாரவும் மாட்டா, பூ வைக்க மாட்டா, ஒரு கொண்டையை போட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சொல்லி புரிய வச்சு இப்போ தலை வாரி பின்னி போட்டுக்கிட்டா. முடி நல்லா வளர ஆரம்பிச்சுன்னா அவளுக்கு ஒரு ஹாப்பி வருது. இப்படி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகும்போது அவங்கள இன்னும் கொஞ்சம் தன்னைத்தானே என்கரேஜ் பண்ணிப்பாங்க. சரி ஓகே, இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு அவங்க செல்ஃபாக ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் எல்லாமே சக்ஸஸாக வரும் இல்லை?
ஆமாம்.
ஆமாம். சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
அண்ணா.
பிரியாணியா? ஐயா, பிரியாணி இல்லடி, கிச்சடி.
சரி. அச்சா.
கிச்சடி சாதம்.
அச்சா.
ஓகே. அதுக்கப்புறம் இது ஒரு நிமிஷம் இரு, மாவு அரைக்கிறது வச்சுக்கோ. இட்லிக்கு வந்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அது 2 குண்டானில் ஊற்றி வச்சுருக்கு. ஸ்கூலுக்கு இட்லி வேணும்னு கேட்டாளுங்க. சரி நான் வந்துக்கோ. ஆ நம்ம இதுக்குன்னு ஒரு தெரப்பிக்கு அழைச்சின்னு போய் அவங்களுக்கு வந்து இதை பண்ணு அதை தண்ணி ஊற்றக்கூடாது, கிளறி விடு போதும். கிளறிட்டு இதெல்லாம் துடைக்கணும் என்ன, அப்போ தானே அழகாக இருக்கும்.
கொடுக்க
அப்படி தெரப்பியில் கொண்டு போய் அவங்க என்ன செய்ய போகிறாங்க, இந்த மாதிரி சில விஷயங்களை தான் அவங்க செய்ய சொல்லுவாங்க. கை படியணும் அப்படிங்கிறதுக்காக செய்ய சொல்லுவாங்க.
கொடுக்க
சரி ஓகே. இதே நம்ம வீட்டில் நம்ம கூடயே வச்சு ட்ரெயின் பண்ணும்போது அவங்க இன்னும் நல்லா சப்போர்ட்டிவாக வரும். ஏன்னா எல்லாரும் நம்ம தெரிஞ்சவங்க தானே, அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி இப்படி எல்லாருமே இருக்கும்போது அவங்க நல்லா கலந்துட்டியா, சரி நல்ல ஒரு சூப்பர் ஃபாஸ்ட்டாக கற்றுக்க முடியும் அவங்களால.
போமா.
தண்ணி தொட்டு துடைக்கணும்.
சரி.
கை வீணாக போயிடுமா? கை வீணாக போயிடுமா? நல்லா தொட. Very good. ஐயோ வளையல் உடஞ்சிருமா? இந்த கையில் போடு. நித்திஸ்ரீக்கு வளையல் எப்படி இருக்கு சொல்லுங்க செல்லக்குட்டிக்கு. அதாவது அவளை அவள் பெண்ணாக உணர்ந்து தரணும் இதெல்லாம். ஏன்னா வளையல் போடுறதுனா கஷ்டம். சின்ன சின்ன விஷயங்கள் நுணுக்கமாக பார்த்து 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 அவளை மெருகேற்றி கொண்டு வந்துட்டு இருக்கேன். இது வந்து தொட. இது ஏதாவது ஒரு குழந்தைக்கு யூஸ் ஆனால் கூட போதும். ஒரு பேரண்ட்ஸ் பார்த்தாங்க நம்ம குழந்தையாலையும் ஃப்யூச்சரில் நல்லா வர முடியும். என்னாச்சுடா? சரி போனா தொட, மெதுவாக தொட அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கட்டும்னு தான் நான் வந்து சின்ன சின்ன வீடியோக்கள் எடுத்து போட்டுட்ருக்கேன். எனக்கும் எல்லாருமே கேட்ட மாதிரி எனக்கும் கொஞ்சம் பிஸியான டைம் தான். ஏன்னா காலையில் எழுந்தோடனே இவங்களை ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டு நான் கடையில் போய் ஒர்க் பண்ணணும். அப்புறம் இங்கே வீட்டு வேலை நடந்துகிட்டு இருக்குது, அங்கேயும் அவர் போவார், அங்கே பார்க்கணும், கம்பெனிக்கு போகணும், அப்புறம் ஈவினிங் 4 o'clock இவளை அழைச்சிட்டு வரணும். இப்படி நிறைய ஒர்க் இருக்குது. எனக்கும் ஃபிசிக்கலாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. இருந்தாலும் ஒரு எனர்ஜியை வர வச்சுக்கிட்டு நான் வந்து இவங்களை வந்து ட்ரெயின் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கேன். இது வந்து <clears throat> okay super. நாளைக்கு யாருக்கெல்லாம் இட்லி? உனக்கா? சொல்லு, பேசு. எனக்கு வேணும்னு சொல்லு. எத்தனை இட்லி வேணும்? 3 போதுமா? எத்தனை இது?
4
இது எத்தனை?
1 1 2 3 4 5.
1 ம் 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 5 இட்லி வேணுமா? அதனால் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கும் போது கையை அலம்பிக்கணும்.
6.
என்ன வேலை செஞ்சுட்டு கையை அலம்பணும். ஓகே, மோட்டிவேட்டாக இருக்கும். நிறைய பேருக்குள்ள பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தையால முடியாதுன்னு நம்ம ஒதுக்கி வச்சிடக்கூடாது. மனசளவு நம்ம சோர்ந்து போயிட்டா நம்ம குழந்தைங்களும் சோர்ந்து போயிடுவாங்க. முடிஞ்சதோ முடியலையோ நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருக்கணும். அப்போ நம்ம குழந்தைங்க நம்மளை ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டே இருப்பாங்க. கையை அலம்பணும். இப்போ பூச்சிலாம் கடிக்கும்ல, சரியா? அதனால் நம்ம வந்து நம்ம எனர்ஜி விட்டு கொடுக்காம நம்ம குழந்தைங்கள அப்படியே தட்டி கொடுத்து கொண்டு போகணும். இங்கே மார்த்தாண்டம் பக்கத்தில் நல்ல பியூர் தேன் கிடைக்கும். அதை தான் அம்மா கொடுத்துட்டு வரேன் செல்லம்மாவுக்கு. என்ன குறை? எதுவுமே குறை இல்லை. இனி குறைன்னு நினச்சாதான் குறை. தேய்ச்சி இது வைக்கணும். நைட்டில் அந்த புள்ள வளர்ச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அது நைட்டில் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது கொடுத்துட்டு வரேன். இப்படி எல்லாமே கொடுத்துட்டு வரேன். எங்கே மிஸ்டேக் என்னவோ மிஸ்டேக்கை சரி பண்ணுவோம். அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை, அவ்வளோதான். சோதனைகளாம் சாதனைகளாக்கணும். Okay, bye.
Bye.
Thank you for வாட்சிங்.